இப்போ எதை தெரியுமா பார்க்க போகிறோம்? Uluulu Rasam. பாத்துருவோம் வாங்க வீடியோக்குள்ள. Uluulu Rasam ஊற்றிடுவோம். பாருங்கள், தேங்காய் தேங்காய் இருக்குது. நல்லா பிசைந்துருவோம். நல்லா பிசைந்தாச்சு. அப்படியே எண்ணெய் தேங்காய் தேங்காய் இருக்குதுங்க. பார்க்கும்போதே அப்படியே குடிச்சிருவோம். சாப்பிடலாம். நல்லா புளிப்பு தன்மை சூப்பராகுங்க. ரசம்னாவே பெரும்பாலும் சிலருக்கு வந்து பிடிக்கும், பிடிக்காத இருக்கலாம். ஆனால் உளுரு ரசம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆமாம், ஆனால் தக்காளி தக்காளி லைட்டாக சேர்க்குவாங்க. புளி புளியெல்லாம் போட்டு உளுரு போட்டு காஞ்சி மிளகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு கலக்கி செம்மையாக வைக்குவாங்க. சூப்பராகுது. எப்பவுமே ரசம் நல்லா ஊற்றிக்கணும், தட்டாங்களாம் தேங்கணும். இங்கே பாருங்கள், இதான் ரசம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சாச்சா கீழே ஊற்றிக்கும். இதான் ரசம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி தாக எடுத்துச்சுன்னா தண்ணியெல்லாம் தேவையில்ல, இதே ரசம் மாதிரி குச்சி அப்படியே தண்ணி மாதிரி குச்சிட வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டு.
சொல்ல போனீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து ரசம் சாப்பிடுங்க, நல்லா ஜீரணசக்தி. ரசம் சிலருக்கு பிடிக்காது. ரசம் சாப்பிட்றத விட Uluulu Rasam சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாலாம் இது எடுத்து போட்டுருவோம், ரசம் குடிச்சிருவோம். செம்ம டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Uluulu Rasam சாப்பிட்டாச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ரசம் குடிக்கவே வயிறு வந்து ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம சாப்பிட முடியாது.
ஓ யாப்பம் வந்துச்சு, ஜீரணம் ஆகிட்டு விட்டது. அதனால் எல்லாரும் உள்ளூர் ரசம்னா எல்லாருக்கும் பிடிக்கும், கண்டிப்பாக சாப்பிடுங்க. ரசம் வந்து சாதா ரசம் இருக்குதுங்களா, புளி ரசம், அது வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கண்டிப்பாக பிடிக்காதுன்றது தெரியும். நீங்கள் வந்து உள்ளூர் ரசம் வச்சு சாப்பிடுங்க. ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அதையே வேணும் வேணும்னு கேட்குவீங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அந்த காரத்தன்மை, அந்த புளிப்புத்தன்மை எல்லாம் கலந்த கலந்த கலவை நான் அப்படின்ற மாதிரி இது கலந்த கலவை நல்லாயிருக்கும். அந்த இது வேக வைக்கும் போதே எடுத்துருவாங்க. அது இது சாறு அதை வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இதை வந்து அதில் அதில் இருக்கிற சக்தியெல்லாம் அதில் வந்து இறக்கிடுவாங்க. இறக்கிட்டாங்கன்னா அந்த அந்த ஒரு உளுல அந்த டேஸ்ட்டே ஒரு தனி இது. அதுதான் வந்து உளுலு உளுலு ரசம்னு வாங்க. அது நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா ஜீரண சக்தியோடு இருங்க. Okay friends, okay friends, bye. <laughs>